ஹே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம ஒரு பயனுள்ள தகவல் பற்றி பார்க்க போகிறோங்க. அதாவது பதிவுத்துறை கடந்த பதினாறு ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு ஒரு ஜிஓ ஒன்று பாஸ் பண்ணியிருக்கிறாங்க. அதில் இந்த சேல்ஸ் சர்டிஃபிகேட்டுக்கான, அதாவது விற்பனை சான்றிதழுக்கான பதிவு கட்டணத்தை வந்து குறைச்சி ஒரு அமெண்ட்மெண்ட் ஜிஓ அப்படின்னு சொல்லலாம், ஒரு அரசாணை ஒன்று வெளியிடப்பட்டிருக்கு. அந்த அரசாணையில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற முழுமையான தகவல் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். முடிஞ்ச அளவுக்கு இந்த இன்ஃபர்மேஷனை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இந்த பிஓ காப்பி Telegram channel லிங்க்கில் கொடுத்துருக்கேன். ஸோ நீங்கள் அதில் போய் டவுன்லோட் பண்ணிக்கலாம். டெலிகிராம் சேனலோட லிங்க்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அதை கிளிக் பண்ணி நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. பதினாறு ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு தான் இந்த ஜிஓ நம்பர் நூறு பார்த்தீங்கன்னா Commercial Taxes and Registration Department, so இவங்க வந்து ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, The Inspector General of Registration has proposed to reduce the fee prescribed in the table of fees under section seventy-eight of the Registration Act from eleven percentage to three percentage in respect of filing of sales certificates under section eighty-nine two or four of the said Act. அதாவது இந்த மத்திய பதிவு சட்டம் இருக்குது பார்த்தீங்களா, ரெஜிஸ்ட்ரேஷன் ஆக்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டில் செக்ஷன் செவன்ட்டி எயிட்டில் ஒரு இன்ஃபர்மேஷன் சொல்லியிருப்பாங்க. அதாவது இந்த ஆக்டில் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, டேபிள் ஆஃப் ஃபீஸ், அந்த பதிவு கட்டணத்தை அந்தந்த மாநிலமே டிசைட் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி இந்த பதிவு சட்டத்தில் சொல்லியிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி தமிழ்நாட்டில் ஒவ்வொரு பத்திரப்பதிவுக்கும் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு கவர்மெண்ட் தான் வந்து டிசைட் பண்ணும். உதாரணத்துக்கு ஒரு விற்பனை பத்திரம், ஒரு சேல் டீடு வந்து இருக்குது அப்படின்னா அந்த சேல் டீடுக்கு பதிவு கட்டணம் எவ்வளவு, ஸ்டாம்ப் டியூட்டி சார்ஜஸ் இவ்வளவு அப்படின்னு சொல்லி தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து டிசைட் பண்ணுவாங்க. ஸோ அந்த அது அந்த அத்தாரிட்டியை வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் என்ன பண்ணிட்டாங்கன்னா அந்தந்த மாநிலங்களுக்கே வந்து கொடுத்துட்டாங்க. ஸோ அந்த வகையில் இந்த விற்பனை சான்றிதழ் அப்படின்னு சொல்லுவாங்க, சேல்ஸ் சர்டிஃபிகேட் அப்படின்னு. இந்த சேல்ஸ் சர்டிஃபிகேட்டை பதிவு பண்ணுறதுக்கான பதிவு கட்டணமும் தமிழ்நாடு அந்த கவர்மெண்ட்டே, மாநில அரசே வந்து நிர்ணயம் பண்ணிக்கலாம். ஸோ இதுக்கு முன்னாடி வந்து எப்படி இருந்ததுன்னா பதினோரு சதவீதம் அந்த சேல்ஸ் சர்டிஃபிகேட், அந்த சொத்தினுடைய விற்பனை வந்து எவ்வளோ இருக்கோ, விற்பனை தொகை பத்து லட்ச ரூபாய் இருக்குது அப்படின்னா அதில் பதினோரு சதவீதம் இந்த சேல்ஸ் சர்டிஃபிகேட்டுக்கு பதிவு பண்ணுறதுக்காக கட்டணம் வசூலிச்சுட்டு இருந்தாங்க. இப்போ அது வந்து மூணு சதவீதமாக குறைச்சிருக்கிறாங்க. ஸோ இந்த சேல்ஸ் சர்டிஃபிகேட் அப்படின்னா என்னங்கிறத நான் கடைசியாக சொல்கிறேன். இப்போ அந்த செக்ஷன் எயிட்டி நைன் டூவில் வந்து என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, அங்கே பாருங்கள், எவ்ரி ரெவன்யூ ஆஃபீஸர், ஒரு நிமிஷம், every revenue officer granting a certificate of sale to the purchaser of immovable property sold by public auction. அதாவது பப்ளிக் ஆக்ஷன்னா என்னது, ஏலம் வர்றாங்க இல்லையா, பொது இடத்த பொது ஏல பொது ஏலத்தில் இப்போ நீங்கள் ஒரு இம்மூவபிள் ப்ராப்பர்ட்டி வாங்குறீங்க, அதாவது ஒரு அசையா சொத்து நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னா அந்த அசையா சொத்துக்கு விற்பனை சான்றிதழ் கொடுக்கணும். விற்பனை சான்றிதழ் அதான் வந்து சேல்ஸ் சர்டிஃபிகேட். அந்த சேல்ஸ் சர்டிஃபிகேட்டை பதிவு பண்ணுறதுக்கான பதிவு கட்டணம் தான் இப்போ பதினோரு சதவீதத்துலேருந்து மூணு சதவீதமாக குறைச்சிருக்கிறாங்க. அதற்கான அமெண்ட்மெண்ட் ஜிஓ தான் இப்போ நீங்கள் வந்து பார்த்துட்ருக்கீங்க. ஸோ இந்த ரூல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கீழே அமெண்ட்மெண்ட்ஸில் ரெண்டு காலமில் வந்து அமெண்ட்மெண்ட் பண்ணியிருக்காங்க, column two and column three. Column டூவில் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, அந்த ஆர்டிகல் ஃபோர் ஏவில் ஃபைலிங் ஏ அப்படிங்கிறத எப்படி எக்ஸ்பிரஸ் பண்ணுறாங்கன்னா, அமெண்ட்மெண்ட் பண்ணதில் சர்டிஃபைடு காப்பி ஆஃப் அப்படிங்கிறத ரெப்ரசன்ட் பண்ணுறாங்க. காலம் த்ரீயில் பாருங்கள், rupees eleven for every rupees hundred or part thereof on the market value of the property. இதை இப்போ எப்படி சொல்கிறாங்கன்னா, rupees three for every rupees hundred or part thereof on the purchase value of the property. அதான் அந்த லெவனுங்கிறது என்னது, ஒரு நூறுரூபாய்க்கு நீங்கள் அந்த அசையா சொத்து வாங்குறீங்கன்னா பதினோரு ரூபாய் கட்டணம். இதுக்கு முன்னாடி வந்து அந்த பதிவு கட்டணம் இருந்தது, இப்போ அதை மூணு ரூபாயாக கொண்டாந்துருக்காங்க. ஸோ நூறுரூபாய்க்கான Sale Certificate ஃபைல் பண்ணுறதுக்கான சார்ஜஸ் மூணு ரூபா. அப்போது நீங்கள் அந்த ஒரு அசையா சொத்து இம்மூவபிள் ப்ராப்பர்ட்டி ஒரு பத்து லட்ச ரூபாய்க்கு வாங்குறீங்க அப்படின்னா அதில் மூணு பர்சன்டேஜ் அப்படிங்கும்போது முப்பதாயிரம் ரூபா நீங்கள் அந்த ஃபைல் பண்ணுறதுக்கு கொடுக்கணும். ஓகே, இப்போது இந்த Sale Certificate அப்படின்னா என்ன அப்படிங்கிற ஒரு சின்ன ஒரு லைன் ஐட்டம். பதிவுச் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டின் கீழ் பொது ஏலத்தில் விற்கப்படும் சொத்தின் உரிமையை வாங்குபவருக்கு வழங்கும் அதிகாரப்பூர்வ ஆவணம் தான் இந்த விற்பனை சான்றிதழ். விற்பனை சான்றிதழ் அப்படின்னா இப்போ பொது ஏலத்தில் ஒருத்தர் ஒரு சொத்தை வாங்குறாரு அப்படின்னா அவர் அதில் மூலமாக வாங்கியிருக்கிறாரு, பொது ஏலத்தில் தான் வாங்கியிருக்கிறாரு, அதுக்கான உரிமை இவருக்கு தான், அந்த சொத்துக்கான உரிமை இவருக்கு தான் அப்படிங்கிறத நிர்ணயம் பண்ணுறது இந்த Sale Certificate. விற்பனை முழுமை அடைந்ததற்கான சான்றாக இது கருதப்படுகிறது. இது சொத்து உரிமையை நிரூபிக்கும் ஆவணம் ஆகும். ஸோ அந்த சொத்து உரிமையை நிரூபிக்கக்கூடிய ஆவணம். அதே மாதிரி சேல் வந்து வாங்கிட்டார், இவர் தான் வாங்கியிருக்கிறாரு அப்படிங்கிறத முழுமை முழுமையடையுது, விற்பனை முழுமையடைவதற்கான சான்றாக இது கருதப்படுகிறது. ஸோ இதான் வந்து Sale Certificate. ஸோ அதற்கான ஃபைல் பண்ணுறதுக்கான சார்ஜஸ் லெவன் பர்சன்டேஜ்லேருந்து த்ரீ பர்சன்டேஜாக ரெடியூஸ் பண்ணியிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தது அப்படின்னா முடிஞ்ச நிறைய பேர் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.